பதினேழு முதல் இருபத்தி ஒன்றாம் வசனங்கள் ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள் எல்லா மனுஷருக்கும் முன்பாகவும் யோகியமானவைகளை செய்ய நாடுங்கள் கூடுமானால் உங்களாலான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள் பெரியமானவர்களே பழிவாங்குதல் எனக்குரியது நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள் அன்றியும் உன் சத்ரு பசியாயிருந்தால் அவனுக்கு அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு நீ இப்படிவதால் அக்கினி தாளை அவன் தலையின் மேல் குவிப்பாய் நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு